அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சைலன்ஸ்.
ஏய் சைலன்ஸ் வண்டியில சரி.
அங்கேயா கிடக்கட்டும். காலையில் காட்டு சென்று மாலை வீடு திரும்பும்.
ஏய் ஏ உன்னாக்கா சிரிக்கிறியா?
மண்ணை புண்ணாக்கும். சொட்டக்காட்டுல கிடைக்கும் சிறுகீரை.
என்ன சிரிக்கிறியா?
வாங்க பையன் எடுத்து போய் பொறிச்சு போடுவீங்களா?
எங்கடா மழையே பெய்ய மாட்டேங்குது.
மழை பெய்ய மாட்டேங்குதா?
ஏ கெட்ட வாரம் பேசாத.
நல்ல வாரம் பேசி மண்ணை பொண்ணாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குதி மக்களை ஒரு 4.5 கிலோ வரும்.
ஏய் எத்தனை கிலோ வரும்? வர உள்ள வரத்துங்கிறது ஒரு நாள் ரெடி ஆகிறான்.
வாயை கஞ்சிட்டு பொட்டி கீழே விட்டுறதா.
சரிடா.
இந்த கல்யாண நாடகங்களே கல்யாண லாவாதிகளே எப்படா கல்யாணம் பண்ணுவோம்?
ஏ ஏ ஏ என்ன கள்ளத்தை தலைமையிலையா?
நாமளும் ஒரு போர்டு போடலாம். போட்டு போங்க. எடப்பாடி போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் தான்.
சரி.
நல்லா இருந்தா அப்படி ஊனி போடுவாங்க. இந்த கல்யாண நாடகங்களே இன்னும் பயிற்சி வந்தீங்களே பயிற்சி வராதீங்களே எப்படா பயிற்சி வருவோம்?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏன் கோயால பெருக்காங்க அடிக்க?
ஏன் துணி தொடக்கும் 75 பாட்டிமார்களே. அத்தான் சொட்டக்காட்டுல மேட்சில் ஓவர்.
ஏண்டா உங்க ஆயா அப்பா வச்சுக்காந்தா உங்க அப்பா எப்படி போறதா, நீ எப்படி போறதா, உங்க பிள்ளைங்க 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 அப்புறம் அப்புறம் இருந்துச்சு.
அதுக்கு முன்னால கேப் விட்டு பேசி செத்து போயிடாத.
சரிடா.
அடிவரக்கும் சேலம் மாவட்டம் எடப்பாடில சட்னி சுடுவீங்களா?
ஏ சேலத்துல மாவாட்டுவோம். இங்க கோயில சட்னி ஆட்டிங்களா வீடு.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம்.
ஏ உங்களை எங்களுக்கு என்ன?
அது இல்லப்பா, சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள அஞ்சங்காட்டூர் மாரிக்கோ சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கபீஷ் நாடகசப சார்பாக உயிர் திரு கோவிந்தராஜ் கோமாளி அன்பான சபைக்கு முதல் வணக்கம்.
ஆ சரி சரி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பொட்டிக்காரப்பா.
ஓய் அந்த வேலைக்கு நான் வாழ்றேன். ஏ சரி.
இல்லப்பா, பொட்டி கடையும் இல்ல மல்லிகை கடையும் இல்ல.
ஏ ஏ சரி.
பொட்டிக்காரப்பா இந்த ஊருக்கு புதுசாகிறேன். இந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப புதுசு.
புதுசு, ரொம்ப ரொம்ப புதுசு.
என்னை கேட்கறதுக்கு எவனோ தோறான் வர சொல்லு.
ரெண்டாவது வருஷம் வாங்கிக்கிறோம். ஏ ஏ வெந்துக்கிட்டே இருக்கிறான். ஒண்டி ஆட்டம்
ஏண்டா ஏய், எதை மொத மொத இந்த ஊருக்கு புதுசா தெரியறானே, அதனால
அடிக்கிறான் பாரு. ஏ ஏ
மோத்து போத்துன்னு மோத்து போத்துன்னு.
எதை மொத மொத தெரியறானே, எதை கையெடுத்து வணக்கம் கொடுக்கலானா, மேலே கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேலே கொடுக்குற.
ஏ ஏ ஏ ஏ வாயிலியுமா
ஆனா உக்காந்தா வாயில வைக்கிறேன்.
ஆறு வாயில
ஏதோ
எப்படி?
ஏடா முன்ன முன்ன முன்னா
அப்படி
ஏ யாரு ஜாவல்றா?
யாரு மம்முட்டி வாயை போட்டுட்டு விடிய ஜாவான் பாரு.
சரி சரி.
எப்படி
இந்த மாதிரி எனக்கு வணக்கம் கொடுத்தா எனக்கு பிடிக்காது.
ஏ பிடிக்காது.
அளவா பிடிக்காது.
அடே இடம் தேகாதா?
டேய் வாடா வாடா. டேய் எங்கேயும் போக முடியாது, இங்கேயே தான் வந்தாலும்.
அவன் கோச்சிட்டு எங்கடா போவான்? மறுபடியும் இங்கே தான் வருவான். ஏன்னா பச்சரிசி காசு இல்லை.
ஆ வாடா வாடா.
வாடாங்க. வேற அப்படி டோர் அடிச்சு மூட்டையாட்டம்.
என்ன ஒன்னி அடிச்சிய?
தாயோத்த பிள்ளையாட்டம் அடிக்கிற.
என்னது
அழுவாடடி அவுட்டு மேல அடிச்சு விடுவேன்.
தாயத்த பிள்ளடா?
கடை சாட்டிய
இல்ல அடிக்கலையா?
எப்படி குமியவே முடியல. வளாம் பாரு, 4 நாள் கழிச்சுக்கு வாடா.
வா எத்த
அழுவாதடா, வாடா. சொல்றா
அடியில பூதாதனா
சொல்றா.
அடியிலையா? எப்ப ஏண்டா?
எப்படி
இப்படி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
பிடிக்கல? ஆ வாங்க கண்ணு
யாரை பார்த்துருக்க? யாரை பார்த்துருக்க கண்ணுங்கிற? யாரை பார்த்துருக்க கண்ணுங்கிற?
கண்ணுக்கிற.
ஏ ஏ
கண்ணு கண்ணுங்கிறிய? ஆட்டுக்கண்ணா,
ஆ
ஏ
மாட்டுக்கண்ணா,
ஆ
ஏ
எருமை கண்ணா,
ஆ
ஏ
கோழி கண்ணா,
ஆ
ஏ
இல்ல ஒரு கண்ணு சார கண்ணா?
சார கண்ணா.
சாரக்கண்ணா
எதை வச்சுடா கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுற?
ஜே கூப்பிடுங்க.
ஓ கண்ணு கண்ணு கூப்பிடுறியே. ஆத்து கண்ணா, மாத்து கண்ணா, கோழி கண்ணா, வெள்ளை கண்ணா, கொல்ல கண்ணா, ஓயம்
ஏ ஏ ஏ ஏ ஏ அடிக்கணும்
அடிச்சு விடாத. அடி மடிச்சு விடாத.
மனுஷோட அதுரா டேய்.
எப்படி
அடே
வந்துட்டு வந்துட்டு போகுது.
என்ன நோவா
என்ன அது தாண்டா வருது. ஒரு நாளைக்கு வருது, ஒரு
சொல்லு.
இப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
நாளைக்கு ஓடி போயிடுது.
அட பிடிக்காது. ஆ வாங்க தம்பி.
பிடிக்காது.
யாரை பார்த்து யாரை பார்த்து தம்பிக்கிற?
அடே
யாரை பார்த்து தம்பிக்கிற? தம்பியாம தம்பி.
தம்பி
ஏன் அதுக்கு மேல அடிக்க முடியலையா?
ஏண்டா உனக்கு நான் பின்னாடி பிறந்தனா?
சத்து பத்தல், சத்து பத்தல்றா.
என்ன பொச்சிக்கு போறதுக்காலையா?
ஏ
இல்லப்பா, உனக்கு நான் பின்னாடி பிறந்தனா?
ஏ
இல்லைங்க
இல்ல உங்க சின்ன பார்த்தனா?
ஏ
இல்லைங்க,
இல்ல உங்க அம்மா தான் அரை நாள் ஒரு நாள் வந்து பார்த்தனா?
ஏ வீட்டுக்கே
பார்த்ததில்லைங்க.
எதை வச்சுடா அந்த தம்பிங்கிற?
போற.
ஆடா எங்க சொந்தக்காரரா மாமச்சனா எந்த முறையில தம்பிக்கிறேன்?
ஏ ஏ ஏ என்ன முறை?
தமிழ் சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
இரும்புறான் செத்து போயிடுவான்.
பாவம்
இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
ஆமா.
பிடிக்காது.
வாங்க சித்தப்புண்டா
எப்படி எப்படி சொல்லு?
சொல்லு. என்னமோ பேசலாம்னு நினைக்கிறான், பேச மாட்டேங்கிறான்.
எல்லாம் மறந்துட்டான்.
ஏடா சித்தப்பான்னு கூப்பிடுறிய,
ஏண்டா? ஆ
என்ன இல்ல
உங்க சின்னால ஒரு நாள் அரை நாள் வந்து பார்த்தனா?
பார்த்தனா?
அல்ல எங்க வீட்டுக்குள்ளேயே நிறைய விஷயம்
அம்மா
இல்ல ஒரு வாரத்தை தானே பேசியிருப்பான்.
பேசியிருப்பனா?
எதை வச்சு நான் சித்தப்பான்னு கூப்பிடுறேன்? என்ற வாய்க்காலா ஓடி.
வாய்க்கால ஓடியா எப்படா?
பக்கால ஓலிங்கிறான், பக்கால ஓலிங்கிறத வாய்க்கால ஓலிங்கிறான்.
ஆட நிறுத்தி சொல்றான்.
இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
ஆமா,
ஏன் குழலு நாம ஏன் வாயில கூப்பிடணும்? ஒரு நாள் கையில செஞ்சு பார்க்கலாமே.
கையில என்ன கை வேலையா?
என்னத்த பெரிய மனுஷனா நீ? வணக்கம்பா.
அடே
வணக்கங்க.
வாங்க வாங்க
வாங்க வாங்க கம்முனாடி வாங்க. வணக்கம்.
வாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
என்ன உங்க வீட்டுல பணமா வந்து போச்சு.
யாருக்கும்
பொட்டி அண்ணா தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஓய் ஏ அடிக்கிறானா கடிக்கிறானா? சரி வருஷம் எத்தனை?
எப்படி சொல்லி கூப்பிட்டு அடி தப்பிச்சுக்கலாம்.
வருஷம் எத்தனை?
2020 13.
மண்டை மண்டை ஏய் வெடிஞ்சா 200 210 240
மண்டை சொல்ல கோல புண்டு
அங்க வர சட்டம் இங்க வந்துடும்.
சந்து சந்தா திரியிறானுங்கடா.
சொல்லிக்கிறாங்க. என்ன மண்டைக்கு. சரி, அதனால கம்ப்யூட்டர் கொலார பக்கம்
அதனால கம்ப்யூட்டர் காலம்டா. அதுலடா முதல்ல மாதிரி பட்டன் செல்லு, இப்ப டச் செல்லு. இங்க நேவுனா அங்க தெரியுது.
என்ன கிளைய கூட்டிட்டு வரதா?
இல்லடா, நெட் ஆன்லைன்ல வந்துருச்சு.
வரண்டா.
நெட் ஆன்லைன்ல வந்துருக்குது.
சரி,
அதனால லேட்டா வந்தானே இந்த குண்டாய்.
ஆமா, அட புழக்கையன் அந்த மாதிரி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
டேய் என்ன சொல்லி கூப்பிட்ட? ஒட்டு பேரு அடிக்கவே மாட்டான்.
அஞ்சா சேமா சத்தியமா கை போடு, செத்து போயிருந்த கையை போடு.
16 ஜாம் சத்தியமா என்ன வேணுமே?
வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
வடா கேள.
ஏய் எங்கடா வாழ்ற? ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏன் வந்தாலும் எலியா போடுறாங்க. ஓடுறா. என்ன அடிச்சு விட்டீல? ஏய் என்ன அடிச்சு விட்டீல?
உங்களுக்கு ஆள் எத்தச்சோடு ஆள் எத்தச்சோடு கோட்டை
ஏய் என்ன அடிச்சு விட்டீல? பின்ன ஏய் என்ன அடிச்சு விட்டீல? கேளுடா.
ஏய் இன்னொரு ஏய் இருடா.
வாய் பேசாத.
ஏய் இருடா, பார்க்கலாமா?
ஏய் பார்க்கலாமா?
வண்டியில வரும்போது அண்ணாங்கிறான், வர இருறாங்கிறான்.
பாரு என்ன சொல்றாடா.
டேய் புளிக்கான், படாச்சு போடுவேன்.
என்ன
ஏய்
நான் பொண்ணாச்சு போடுவேன், நான் பொண்ணாச்சு போடுவேன்.
எப்படி ஆட்டாடுவேன்?
ஆ
குட்டிக்காரன் அப்படி.
என்னத்துக்கு வந்த?
ஏய் ஏய் அடிச்சு விட்டில?
வாடாங்க. அடிச்சினா
டேய் இப்போ சொல்றதா என் மேல இன்னொரு ஐ கடி கை வச்சினா
ஏய் அடிச்சு
அடிச்சு புட்டீங்கன்னா
ஏய் அடிச்சு போட்டேனா மூலையில உட்கார வச்சு காதெடுத்து ஊம்பு கொடுத்துருவேன்.
விட்டீனா?
ஏண்டா ஆள் எத்த சோறு, குஞ்சு எத்த சோறு.
ஏய், எத்த ஜோடு
ஏண்டா
ஆட ஓப்பு கொடுக்கறதுக்குடா.
அடா
பாவம்டா.
ஏடா கண்ணு,
என்ன வேஷம் போடுவேன்?
நான் எங்க வாத்தியார் கொடுக்குற வேஷம் போடுவேன். எங்க வாத்தியார் கொடுக்குற வேஷம் போடுவேன்.
வாதியார் கொடுக்கறத போடுவான்.
வாத்தியார் கொடுக்கலன்னா போட மாட்டேன்.
படுத்து தூங்கிடுவேன்.
கேளுங்க மகாதேவர்களே, எத்தனை செட்டில் எத்தனையோ வேஷக்கார பார்த்துருக்கோம். ஆனா நம்ம செட்டில் தான் அதிசயமான ஆளை பார்க்க முடியும்.
என்ன
தெரியாது? நம்ம செட்லயே பாருங்க, அப்படியே சிலிண்டர் சைக்கிள் இருக்கிறவங்க
ஆட சிலிண்டர் ஏண்டா எங்கடா வயர் சோறு வருது?
கொலாயில என்ன வேஷம் போடுவேன்?
சரி சோறு
பவுடர் போட்டு, சிகப்பு போட்டு, மஞ்சளை போட்டு வேஷம் போடு.
தண்ணி ஊத்திக்குவான்.
சரி சரி, ஆட்டாடு பார்க்கலாம்.
அட்டே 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 என்ன
நீ அவுப்புன்னு தெரிஞ்சாலும் நீ அவுப்புன்னு தெரிஞ்சாலும் முடிச்சு போட்டு வச்சேன்.
ஏ முடிச்சு போட்டுக்கிட்டாடா, முடிச்சு போட்டுக்கிட்டாடா உஷாரா.
நீ அவுத்து விடுவான்னு தான்.
அடே
சரி, எதுக்கடா முடிச்சு எப்படா
உஷாரு. ஏண்டா எப்படியாப்பட்ட ஆளு, என்ன வேஷம் போடுவனா? என்னடா மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
அவருடா.
ஏய்
என்னடா
சட்னா கூடாதுன்றாலும் முடிச்சு வளைச்சு வளைச்சு போட்டேன்.
விட கொஞ்சம் கட்டி வச்சிருக்கியா?
அவர்ரா ஒன்றரை நாத்தா போடுற ஒரு ஆள்.
அவர்ரா உஷாராயிட்டாடா.
யோ வாடா.
ஓய்
நல்லா இருக்குதாப்பா? காதுல ஒண்ணு அம்மா
போடாரு பாக்கட்டும்.
ஏய்
நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த
நாடு
ஏய்
அழகு பொன்னாடு.
அழகு திரு பொன்னாடு.
ஆமா,
சரி
இந்த நாட்டினுடைய பெயர் என்ன
ஏ
உனக்கு தெரியாது?
தெரியாதுண்ணா.
என்ன ஊரு சொன்னீங்க? ஆவடிப்புத்தூர் கீழ்முகம் என்றால் நம்மளுக்கு அருமையான சொந்தமான தாய் திருநாடு.
அது மட்டும் இல்ல, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
என்ன?
பற்றகட்டி வளவு. பற்றகட்டி வளவு.
சரி,
இந்த பற்றகட்டி வளவில் அது போதுமா? ஆவணியூர் பேருந்து, அதாவது கீழ்முகம் என்றால்
அவனேர் பேருந்தா
பேருந்துடா.
கீழ்முகம் என்றால் தேனோடு மறந்த மத்தியமான நகரமாகும்.
ஆ ஆமா.
இந்த மத்தியமான நகரத்தில் எழுந்தருளிய ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த என்ன தாய் குலங்களும் இங்கே அமைந்துள்ள சிறியோர் பெரியோர் யாவற்ற பேரும் கடலை போல் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஏகப்பட்ட கூட்டம் எள்ளு போட்டே இல்லை இருக்காது.
எள்ளு போட்டா தானே இறங்கும்.
படுத்தா கட்டிட்டா புடுத்து மாடா.
ஆமா
எந்த ஊரா நீ?
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து பலவித பொற்காசுகளை செலவுகளை செய்து அரும்பாடுபட்டு ஒரு இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ ஆமா. ஓய்
ஒரு இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆமா.
எதற்காக?
ஆ எதுக்காக கூத்து விட்டுருக்குறாங்க?
எதுக்காக அது தெரியல.
ஆ
ஏன்னா சாமிக்கா வேணுதலையா என்னது?
அடாடா சாமிக்குங்க காளியம்மன்.
என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
இதெல்லாம் உங்க சொந்தக்காரரா?
ஆமாப்பா, எங்க சொந்தக்காரர் நினைக்கிறீங்கன்னா எனக்கு கண்ணு தூங்காது.
அவங்க சொந்தக்காரத்தான்.
ஆ பேசி.
என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெங்கும் அவதாரம் எடுத்த ஆகார சொருபணியை விளங்கக்கூடிய வடக்கே பிறந்த வடபத்திர காளியம்மனுடைய அதாவது தை அமாவாசை முன்னிட்டு இன்று ஒரு இரவு தெருக்கூத்து நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆ ஆ
அவர்களெல்லாம் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
ஆண் போன பக்கம் மருத்தப்பட்ட ஆண்டு, பெண் போன பக்கம் பெற்று பெரிய குடியாகி சிரஞ்சீவியாக வாழ எல்லா வள இறைவனாக விளங்கக்கூடிய திருச்செங்கோட்டிலே இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரனை வேண்டுகிறோம்.
ஆ
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வயிற்றுல நாடகம் என்னங்க? ஆ
இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் சிவபுராணம் கிடையாது, மகாபாரதம் கிடையாது,
அடடா.
சரி,
கந்த புராணம் கிடையாது.
ஆக மொத்தம் அந்த கூத்தே கிடையாது.
இல்லப்பா, இன்னும் நடைபெறக்கூடிய நாடகம் விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய,
ஆ வர்றா.
விஷ்ணு புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய தம்படாசுரன் வதை.
என்னது?
தம்படாசுரன் வதை
ஓ தம்படாசுர சண்டை இல்லை என்றா?
இல்லையே சுசீந்திரன் பிறப்பு. சுசீந்திரன் பிறப்பு.
சுசீந்திர பிறப்பு இல்ல, என்ன பிறப்பு?
சுசீந்திரன் பிறப்பு.
பிறப்பு தம்படாசுர சண்டை இல்ல சுசீந்திரன் பிறப்பு. இந்த நாடகத்துல முன்ன முன்ன யாருக்கு வரா?
முன்ன முன்ன மத்தாளக்காரு குழலுக்காரு எல்லாம் ஜாடுறக்காரு எல்லாம் தான் வராங்க.
அடிச்சுன்னு உன் ஜாமானத்தை நீயே பார்த்து சேர்த்து போயிருவேன்.
பார்க்க முடியாதுடா.
முன்ன முன்னா வேத்தமார் அரமனை கொட்டாயிலிருந்து.
ஆனா சத்தியலோகத்தை பொற்பெருமா காண்டார் ஒழிய, அதாவது சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனே வருகிறார்.
ஆ ஏசாமி மணி 8:45க்கெல்லாம் வந்துட்டோம். பிரமுதா மண்ணே போறானே செத்து போருவானா?
4 பேர் பாறை கட்டி இருக்கிறாங்க.
பொறி அடிக்க நான் வரட்டா? செட்டால் நம்பி பொறிக்குது வாங்கி கொடுத்தா தின்னுட்டே தின்னு விடுவாங்க.
ஆமாடா,
இப்போ வரனா செத்த கழிச்சு வருவானா?
4 பேர் பாறை கட்டி இருக்கிறாங்க.
இல்லப்பா, இப்போ வரனா செத்த கழிச்சு வருவானா?
ஆனா உடனே வருவார்.
அட எங்க இருக்கிறாரு?
அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு, உள்ள இருக்கிறாரு.
அட வேஷமார கொட்டாயில என்ன கருப்பிலி பேச்சா கஞ்சா கேஷா?
ஏன்னா ஜெயிலுக்குள்ளையா?
திருட்டு கேசு.
ஆ
அரண்மனைக்குள்ள அதாவது வேஷம் போடுற கொட்டாயில் இருக்கிறாரு.
அட எதில் வராரு?
ரதத்துல வராரு.
என்ன சொருக்குறாதம்மா?
ஆமா,
அன்னைக்கு கொண்டு போன பாட்டியாயால நீ
யாரு? நான் கொண்டு போல தருமபுரில் போய் உளுந்தான் பாரு டோரு மேல.
சண்டாளா
பங்கப்படுத்தாதடா.
வர சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.